நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
மனைவி கணவன் மீது முறைப்பாடு. எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எடுத்துள்ள தீர்மானம். ராசபக்சர்களின் ஆட்சியில் முப்பத்தி நான்கு ஊடகவியலாளர்கள் படுகொலை சுட்டிக்காட்டிய சாணக்கியன் விசாரணைக்கும் வலியுறுத்தல். பறிமுதல் செய்யப்பட்ட இலங்கை பெண்ணின் தாலி மீள ஒப்படைப்பு. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது. சம்மாந்துறையில் வீட்டினை உடைத்து பதிமூணு லட்சம் ரூபாய் பணம் திருட்டு, சந்தேக நபர்கள் கைது. மனைவி கணவன் மீது முறைப்பாடு. உல்லாசமாக இருந்த தம்பதிகள் இடையே கருத்து முரண்பாடு காரணமாக தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் ஒன்று அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பள்ளி அருகில் உள்ள கடற்கரை பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இத்தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மனைவி கணவன் மீது முறைப்பாடு ஒன்றினை வழங்கியுள்ளார். குறித்த முறைப்பாட்டினை பெண்கள் சிறுவர் முறைப்பாட்டு பிரிவு போலீஸ் பிரிவினர் தேடுதல் மேற்கொண்டு தலைமறைவாகியுள்ள கணவனை கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் குறித்த சம்பவத்தில் சுமார் முப்பத்தி எட்டு வயதுடைய நிந்தவூர் பகுதியைச் சேர்ந்த பெண் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் இப்னு அசார் வழிகாட்டுதலில் சந்தேக நபரை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எடுத்துள்ள தீர்மானம். அனைத்து எரிபொருள் விநியோகஸ்தர்களும் மீண்டும் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பி எரிபொருள் ஓடர்களை பெறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துடன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தி தற்போதைய பிரச்சினைக்கு தீர்வு காண எதிர்பார்ப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதேபோல் நாளை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவருடன் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற உள்ளதாகவும் அந்த கலந்துரையாடலுக்கு பின்னர் இது தொடர்பாக தமது சங்க உறுப்பினர்களுக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களின் ஆட்சியில் முப்பத்தி நான்கு ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் தமிழ் பேசும் ஊடகவியலாளர்கள் ஆவர். கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கத்தின் உண்மைகளை மூடி மறைப்பதற்கு ஆணைக்குழுக்கள் உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு சாதகமான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டன. இவ்விடயம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
இலங்கை பெண் ஒருவரிடம் தாலிக்கொடியை பறிமுதல் செய்த சென்னை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அப்பெண்ணிடம் தாலியை மீள ஒப்படைத்துள்ளனர். இலங்கையைச் சேர்ந்த பெண்ணொருவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பரில் திருமணம் முடித்து குடும்பத்தினருடன் சென்னைக்கு வந்துள்ளார். இதன்போது சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் அந்த பெண் உள்ளிட்ட மூன்று பெண்கள் அணிந்திருந்த தாலிக்கொடி, வளையல்கள் போன்றவை கடத்தல் நகைகள் என கூறி பறிமுதல் செய்யப்பட்டதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனை அடுத்து அப்பெண் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கில் கடந்த பதினைந்தாம் தேதி பிறப்பித்த உத்தரவில் பெண்களுக்கு தாலி மிக முக்கியமானது, எனவே சுங்கத்துறையால் பறிமுதல் செய்யப்பட்ட தாலிக்கொடியை இலங்கை பெண்ணுக்கு திரும்பி தர வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. கொலை சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் மாத்தளை பிரதேச குற்றவியல் பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று முன்தினம் மாலை மகாவல போலீஸ் பிரிவில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடம்கஸ்த பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இந்த சந்தேக நபர் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மகாவல போலீஸ் பிரிவின் மில்லவான லுல்கட பகுதியில் எழுபத்தி மூணு வயது முதியவரை வெட்டி கொலை செய்துள்ளார். மகாவல போலீசார் நடத்திய விசாரணையை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் வீட்டினை உடைத்து பதிமூணு லட்சம் ரூபாய் பணம் திருடப்பட்டதாக வீட்டு உரிமையாளர் கடந்த வியாழக்கிழமை இருபத்தி ஏழாம் திகதி சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய சம்மாந்துறை போலீஸ் நிலைய போலீசார் குறித்த பகுதியில் காணப்படும் வீடு மற்றும் வர்த்தக நிலையங்களில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவை சோதனை செய்து விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதன்போது சனிக்கிழமை மலையடி கிராம பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் இருந்து திருடப்பட்ட பணத்துக்கு ஒரு தொகையினையும் திருடச்சு திருட்டுச் சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள், வீடு உடைப்பதற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் என்பன சம்மாந்துறை போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. சந்தேக நபர் உள்ளிட்ட சான்று பொருட்கள் என்பன சட்ட நடவடிக்கைக்காக சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.